பள்ளி நிர்வாகம் கல்வித்துறை வந்து சரியான முறையில் செயல்படாததுனால இது இது நடந்திருக்குது.
ம். ம்.
அதுக்கு அவங்க கல்வித்துறையை வந்து அப்போ அதிகாரிகள் வந்து அப்பப்போ ஆய்வு செஞ்சிருந்தால் இது நடந்திருக்காது.
நடந்திருக்கு. ம்.
ஒரு உயிர் பலி ஆகிறதுக்கு ஒரு இதுவே இல்லை.
ம். ம்.
நிர்வாக சீர்கேடு.
ம். ம்.
தனியார் பள்ளியிலனா ஒழுங்காக அப்பப்போ பசங்களை வந்து இது பண்ணுறாங்க, மாதத்துக்கு ஒரு வாட்டி மீட்டிங் போடுறாங்க, எல்லாம் இது பண்ணுறாங்க, எல்லாமே கண்ட்ரோலாக வச்சுருக்காங்க.
ம்.
நிதி ஒதுக்குற நிதி எங்கே போகுது?
ம்.
கீழ் மட்டத்துலேருந்து மேல் மட்டம் வரைக்கும் போகுது.
ஓ!
அதுக்கு செயல்பாட்டில் இல்லை நிதி.
செயல்பாடு.
எங்கள் பர்சன்டேஜ் ஒவ்வொரு மினிஸ்ட்ரிக்கும் பர்சன்டேஜ் கணக்கில் போகுது.
ம். ம்.
ஒரு நிதி ஒதுக்குறாங்கன்னா கான்ட்ராக்டுக்காரன்னா அவங்ககிட்ட இருபத்தஞ்சி பர்சன்ட் எம்எல்ஏ வாங்குறாரு, எம்பி வாங்குறாரு, கவுன்சிலர் வாங்குறான்.
ம். ம்.
இந்த மாதிரிலாம் போனால் அவன் எங்கேருந்து ஒழுங்கா கட்டணம் கட்ட முடியும்?
ம். ம்.
இந்த மாதிரி தான் போகுது. அவங்கெல்லாம் இப்போ ஆரம்பத்தில் எம்எல்ஏவாக வராங்க, அவங்க இது நாலு தலைமுறைக்கு சம்பாதிச்சிக்கிறாங்க.
ஆ. நாலு ம்.
மக்கள் வரி பணம் தானே அதெல்லாம். இப்போ இது ஒரு பாட்டிலு இதுக்கு பத்து ரூபான்னு வாங்குறாங்க.
ம். ம்.
எத்தனை ஆயிரம் கோடி பாட்டில் போகுது.
பாட்டில் போகுது.
அது எங்கே போகுது?
ம்.
எல்லாம் மந்திரி இருக்குது, இவங்களுக்கும் அவங்களுக்கும் தான் பங்கு போட்டுன்னு போகிறாங்க.
ம். ம்.
குடிச்சிட்டு சாவரம் பொதுமக்கள் தான்.
பொதுமக்கள் தான்.
அதுதான் அதுதான் சீர்கேட்டில் ஓடிங்குது நாடு.
ம். இப்ப நிதி ஒதுக்கல்லாம் கவுன்சிலர், எம்எல்ஏ, அமைச்சருக்கு தான் போகுதுங்க.
ஆமாம், எல்லாருக்கும் தான் போகுது.
ம். மக்களுக்கு சரியா முறையா சேரல நிதி.
அது இல்லை, மக்களுக்கு சேரவே சேராது. ஒரு ரூபா மக்களுக்கு சேருதுனாக்கா நூறுரூபா அவங்களுக்கு தான் பங்கு.
நூறு ரூபாய் பங்கு. ம்.
அப்போ எங்கே ஒரு கட்டடம் எங்கே நல்லாயிருக்கும், நிர்வாகம் எங்கேருந்து நல்லாயிருக்கும்? சீர்கேட்டில் தான் போகுது.
ம்.
அது எல்லா கட்சிக்காரன் சொல்கிறது தான்.
ம்.
ஏன்னு கேளுங்க, நான் கூட ஒரு கட்சியில் இருந்தேன்னா எங்கள் கட்சி தான் ஜெயிக்கும் சொல்கிறது தான்.
ம். ம்.
அதனால் அது வந்து அதெல்லாம் வந்து எடுத்துக்கவே முடியாது.
ம்.
மக்கள் மனசில் என்ன இருக்குதோ அதனுடைய தீர்ப்பு தான்.
ம்.
மக்கள் என்ன, குடிகாரன் சந்தோஷமாக இருக்கிறான், துட்டு போனால் போகுது, குடும்பத்துக்கு போடுறான், நான் சம்பாரிச்சு கிடையாது.
ம். ம். ம்.
அது சம்பாதிக்கிற மினிஸ்ட்ரிங்க சம்போ இதுவாக இருக்காங்க.
ம்.
மாவட்ட செயலாளர்லேருந்து வட்ட செயலாளர்லேருந்து சாதாரண இதுலேருந்து அவங்க தான் சந்தோஷமாக இருக்காங்க.
ம்.
ஏன்னா அமௌண்ட்டு போகுது அவங்களுக்கு.
அப்ப மக்கள் அமௌண்ட்.
இப்போ ஒரு பார் திறந்துருக்காங்க, கவர்மெண்ட்டு பாருன்றாங்க, லைசன்ஸ் இல்லாத எத்தனையோ பார் கிடக்குது.
ம்.
அதெல்லாம் என்ன பண்ணுறாங்க?
ம்.
போலீஸ் ரைடு போலீஸ் ரைடுன்னுவாங்க. அவங்க கமிஷன் ஆச்சுன்னு அவங்க போகிறாங்க, இவங்க ஒரு பக்கம் சம்பாதிச்சுன்னு போகிறாங்க.
ம்.
நாடு அந்த குடிச்சவரை போய் நிற்குது.
ம்.
உலகத்திலேயே நம்பர் ஒன்னாக திமுக தான் வந்து லஞ்சம் தாண்டவம் ஆடுது.
லஞ்சம்.
அதுங்கிட்ட தான்.
ம்.
அப்போ எங்கேருந்து நல்லாயிருக்கும்? எல்லாமே இப்படி தான். சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டில் ஒன்றோட ஒன்று தூண்டி விட்டு பண்ணாதான் குளிர் காய முடியும்.
ம். ம். குளிர்காயம்.
அப்படி காஞ்சி நிற்குது, வேறு ஒன்றும் கிடையாது.
ஓகே.